தமிழர்களுக்கு வந்து இந்த போர் பயிற்சி கொடுத்து ஆயுதம் கொடுத்தது காங்கிரஸ் தான் அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்காரு. ஒரே கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் இப்படி பேசுறது பார்த்து என்ன நினைக்கிறீங்க மேடம்?
நாங்க.
ஈழத் தமிழர்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்தது காங்கிரஸ் கட்சிதான் என விசிக கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் விசிகவினரே இதுபோன்று கூறியிருப்பது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என தூத்துக்குடி திமுக எம்பி கனிமொழியிடம் நிருபர்கள் கேள்வி கேட்ட பொழுது கனிமொழி பதில் சொல்லாமல் தப்பித்து ஓட்டம் பிடித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. விசிக கட்சியானது திமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தாலும் திமுகவினர் செய்யும் குற்றங்களை அவர் முன்பாகவே பேசி வருகின்றன. விசிக கட்சியானது ஈழ மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்காக குரல் கொடுப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட முதல் கட்சி. கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நாளில் எந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு தற்போது திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளதற்கு பலரும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். சமீபத்திலும் ஈழத்தில் போர் நடக்கும் பொழுது மறைந்த கலைஞர் கருணாநிதி ஈழ மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டார் என அங்கிருந்த இளைஞர்கள் கூறி வருகின்றனர். மேலும் ஈழ மக்களிடம் கருணாநிதி பெயரை கூறினாலே அவர்கள் கோபப்பட்டு அவர் ஒரு துரோகி, பதவிக்காக எங்கள் ஈழ இனத்தையே அநியாயமாக அழித்தவர் என்று தங்கள் ஆதங்கங்களை ஈழ மக்கள் வெளிப்படுத்தி வருகின்றனர். அண்மையில் வேங்கை வயலில் குடிநீர் தொட்டி மலம் கலந்த பிரச்சினை குறித்தும் திமுகவினர் இன்று வரை தீர்வு காணவில்லை என விசிக தலைவர் தொல் திருமாவளவன் கேள்வி எழுப்பியிருந்ததும் கவனிக்கத்தக்கது.